கோவையில் சின்னத்தம்பி என்று அழைக்கப்படும் காட்டு யானையை இடமாற்றம் செய்வதற்காக மயக்க ஊசி செலுத்தப்பட்டுள்ளது. கோவை கணுவாய் முதல் ஆனைக்கட்டி பகுதிகள் வரை காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகம். வனப்பகுதியை ஒட்டி இருப்பதால் இதை பழங்குடி மக்கள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் தங்களது விளைநிலங்களையும் வீடுகளையும் சேதப்படுத்துவதாக கூறி விவசாயிகள் அந்த யானைகளை வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்தனர். குறிப்பாக சின்னத்தம்பி மற்றும் விநாயகன் என்று அழைக்கப்படும் இரண்டு காட்டு யானைகளால் தான் அதிகம் சேதம் ஏற்படுவதாக கூறி அந்த காட்டு யானைகளை பிடிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இதற்கு அந்த பகுதி மக்கள் மற்றும் சூழலியல் செயற்பாட்டாளர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனிடையே கடந்த மாதம் விநாயகன் என்ற காட்டு யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்த வனத்துறையினர் அதனை முதுமலை பகுதிக்கு இடமாற்றம் செய்தனர். இதையடுத்து சின்னத்தம்பியை கடந்த சில வாரங்களாகவே வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இன்று காலை 6:30 மணியளவில் பெரிய தடாகம் அருகே சின்னத்தம்பிக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டது. எனினும் காட்டுக்குள் சென்றது சின்னத்தம்பி. முதுமலை, கலீம், விஜய், சேரன் ஆகிய 4 கும்கி யானைகள் மற்றும் ஜேசிபிகளின் உதவியுடன் சின்னத்தம்பியை தேடும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. மயக்க ஊசியை உடலில் தாங்கியபடி காட்டிற்குள் சென்ற சின்னத்தம்பியுடன் தற்போது மேலும் 2 காட்டு யானைகள் சேர்ந்துள்ளது. இதனை எதிர்பார்க்காத வனத்துறையினர் மற்றும் மருத்துவ குழுவினர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். காட்டு யானைகளின் வாழ்விடங்களில் இருந்து அதனை இடமாற்றம் செய்வது இயற்கைக்கு மாறானது என்ற எச்சரிக்கை குரல் ஒலித்துக் கொண்டுதான் உள்ளது. மனிதன் நாளுக்கு நாள் வனத்தை ஆக்கிரமிப்பு செய்து வருவதை தடுக்காமல் இப்படி எத்தனை காட்டு யானைகளை இடமாற்றம் செய்ய முடியும் என இயற்கை ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.